வணக்கம் நண்பர்களே, ரொம்ப நாள் ஆச்சு உங்களை எல்லாரும் பார்த்து. ஸோ வீடியோ போட்டு கொஞ்சம் ஒரு கேப் ஆகி போச்சு. நடுவில் ஒரு சில சம்பவங்கள் நடந்ததுனால தொடர்ந்து வீடியோ போட முடியல. பட் இனி தொடர்ந்து வீடியோ வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோவை பாருங்க. ஓகே, ரொம்ப நாள் கழிச்சு கேப் போட்டு ஒரு வீடியோ போடுறதுனால நம்ம சேனலுக்கான ஸ்பெஷாலிட்டியிலேருந்தே நம்ம ஆரம்பிப்போம். ஆடியோ ப்ராடக்ட். ஸோ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா Redmi Buds five A. So இந்த Redmi Buds five A உடைய விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு அவங்க ரீசெண்டாக அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன்லாம் வச்சு என்னமோ எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்லாம் போட்டு லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விலைக்கு இது ஒர்த்தா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பதிவை கடைசி வரைக்கும் பாருங்க. Alright, Redmi Buds five A ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஓகே, முதல்ல பாக்ஸுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இது அந்த பாக்ஸ் பேக்கேஜிங். பாக்ஸ் வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு க்ளீனாக உங்களுக்கு ஃபோட்டோ போட்டு கொடுத்துட்டாங்க. கீழே Redmi five Aன்னு போட்டிருக்கு. இந்த சைடில் இந்த ப்ராடக்ட்னுடைய எல்லா ஹைலைட்ஸுமே இங்கே போட்டிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். பட் இருந்தாலும் நீங்கள் வாசிக்கணும்னு நினச்சிங்கன்னா பாஸ் பண்ணி நீங்கள் வாசிக்கலாம். இதை திறந்த உடனே உள்ளுக்குள்ளே இந்த சார்ஜிங் கேஸ் இருந்துச்சு. இந்த சார்ஜிங் கேஸுக்குள்ளே இந்த இயர்பட்ஸ் வச்சு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா யூசர் மேனுவல், அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா சைஸில் இரண்டு இயர் டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இப்போலாம் அந்த வயர் கொடுக்கறது கூட அதுலேயும் காசை மிஸ்ஸம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் எல்லா கம்பெனியும் ஆரம்பிச்சாங்க. இவங்க மட்டும் இல்லை, எல்லா கம்பெனியும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பரவாயில்ல, பண்ணிட்டு போகிறாங்க. நமக்கு ஏன்னா ஏற்கனவே நிறைய வயர்லாம் கிடக்கும் நம்ம வீட்டில். இவங்க கொடுக்குற வயரில் தான் நம்ம சார்ஜ் பண்ண போகிறோங்கிறதும் கிடையாது பார்த்தீங்களா. சரி, இப்போ வந்து டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு பொதுவாகவே சார்ஜிங் கேஸ் மேட் ஃபினிஷிங்கில் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுவும் இந்த Redmi five A பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு கலரில் அவைலபிளாக இருக்குது. பிளாக் கலர் எனக்கு மேட் ஃபினிஷிங்காக இல்லையான்னு தெரியல. பட் எங்கிட்ட இருக்கிற அந்த ஒயிட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா மேட் ஃபினிஷிங் தூளாக இருக்குது. கையில் பிடிக்கிறதுக்கான அந்த ஃபினிஷிங், அந்த ஃபீல் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ப்ராடக்ட்டுக்கான ஒரு பிளாஸ்டிக் பிளாஸ்டிக்னு உங்களுக்கு கையில் ஃபீல் ஆகும். பட் இதோட விலை வந்து கொஞ்சம் ஒரு ஐயாயிரம் ரூபா அந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற நினைக்கிற அளவுக்கு இதோடைய ப்ரீமியம் குவாலிட்டி நல்லாவே இருக்குது. இதோடைய மேக்னெட்டிக் ஓப்பனிங் க்ளோசிங் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டிபெண்டபுளாக ஸ்டடியாக இருக்குது. கீழ்ப்புறத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூஎஸ்பி டைப் சிக்கான ஒரு போர்ட் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு எல்இடி லைட் இருக்குது. மேலே வந்து சைடில் redmi அப்படிங்கிற அவங்களுடைய பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. திறந்தவங்களே உள்ளுக்குள்ளே இந்த பட்ஸ் இருக்குது. இந்த பட்ஸுக்குள்ள ஸ்லைட்டாக குட்டியாக ஒரு லைட் எரியும், அது தெரிஞ்சா ஓகே. ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த பேரிங் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத தெரியும். குவிக் பேரிங் இருக்கிறதுனால மொபைல் ஃபோனை நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே உடனடியாக இம்மீடியட்டாக பேர் ஆகிடுது. ஸோ ஒன்ஸ் ஃபஸ்ட் டைம் பேரிங்க்கு அப்புறமா ரொம்ப ஃபாஸ்டிங் ஃபாஸ்ட் பேரிங் இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. டக்கு டக்கு டக்குன்னு எல்லாமே பேர் ஆகிடுது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நாய்ஸ் கேன்சலிங் இருக்குது அப்படின்னு சொல்லி டுவெண்ட்டி ஃபைவ் டிபிக்கான நாய்ஸ் கேன்சலேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த இயர்பட்ஸினுடைய டிசைனுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு மேட் ஃபினிஷிங் கிடையாது, கிளாசி ஃபினிஷிங் தான். பட் இயர் இயர்பட்ஸ் வந்து கிளாசி ஃபினிஷிங் இருக்கிறது நல்லது. டஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி விட்டுடலாம். நம்ம உடம்புல வேர்வை எது இருந்தாலும் இதை ஈஸியாக வந்து தொடச்சி விட்டோம்னா க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக அது நல்லது. இந்த சிலிக்கானுடைய குவாலிட்டி ரொம்ப ஒன்றும் டாப் டக்கராக இல்லை, பட் பரவாயில்ல. ஆயிரத்தி ஐநூறுரூவா விலைக்கு என்ன பண்ணணுமோ அதை அவங்க பண்ணியிருக்காங்க, பண்ணிட்டு போகிறாங்க. இதில் இன் இயர் வேர் டிடெக்ஷன், அப்புறம் இந்த ஃபேன்சி ஃபீச்சர்ஸ்லாம் நிறைய எல்லாம் எதிர்பார்க்காதீங்க.
பேசிக் ஒரு இயர்ஃபோன், ஒரு tws வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக பண்ணப்பட்ட ஒரு டார்கெட் ப்ராடக்ட் இது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காதில் உடைய ஃபிட்டிங் நல்லா இருக்குது எனக்கு. ஸோ ஒரு நம்பிக்கையான ஒரு ஃபிட்டிங், நம்ம காதில் போட்டு ஒரு ஜிம் பண்ணுறோம் இல்லை ஒரு நடந்து போகிற ரோட்டில் கீழே விழுந்துராது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தைரியமாக நீங்கள் தாராளமாக நீங்கள் காதில் நீங்கள் போட்டுக்கலாம். பட் இது தவிர ரொம்ப முக்கியமான விஷயம் இதோடைய ஆடியோ குவாலிட்டி. ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். ஸோ உங்களுடைய எதிர்பார்ப்பை வந்து ரொம்ப ஒன்றும் ஹையாக வச்சுக்கிட்டு இந்த ப்ராடக்ட் நீங்கள் வாங்கினீங்கன்னா இதை அன்பாக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணாதீங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ப்ராடக்ட்டுக்கு என்ன குவாலிட்டி இருக்கணுமோ அது நல்லாவே இருக்குது. பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருக்குது. ஏன்னா அந்த பேஸ் வந்து ரொம்ப டீப்பான ஒரு பஞ்சி பேஸ், ஒரு தாக்கம் தரக்கூடிய ஒரு பேஸ் மாதிரி இதில் இல்லை. பட் நல்ல ஒரு கிளாரிட்டியான பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பேஸ் வந்து எல்லா ஃப்ரீக்வன்சியும் போய் கலங்கடிக்கல. ஒரு சில மிட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக போய் உங்களுக்கு பேஸும் மிட்ஸும் கலந்தாப்புல ஒரு சில ஒரு சில இடங்கள்ல தெரியும். பட் ப்ரிடாமினென்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா மேல் வாய்ஸாக இருக்கட்டும் ஃபீமேல் வாய்ஸாக இருக்கட்டும் நல்ல கிளாரிட்டி நல்லா அருமையாக இருக்குது. அதே மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுடைய செப்பரேஷன் கிறிஸ்ப்னஸ் நல்லா இருக்குது. ரொம்ப டீட்டெயில்டான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கிளாரிட்டி நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. பட் இந்த விலைக்கு என்ன பண்ணணுமோ அது வந்து நல்லாவே பண்ணியிருக்காங்க. Active noise cancellation, transparency mode இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்பரன்சி மோடை நம்ம எனேபிள் பண்ணிட்டோம் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டோ வெளியில் இருக்க இல்லை ஒரு காரோடைய நாய்ஸோ இல்லை ஒரு டிராஃபிக்கோடைய சவுண்டோ எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் உங்களுக்கு என்ஹான்ஸ்டாக கேட்குது. பட் ரொம்ப ஒன்றும் டாப் குவாலிட்டி டிரான்ஸ்பரன்சி மோட்லாம் கிடையாது. அதே மாதிரி நாய்ஸ் கேன்சலேஷனையும் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. பட் இதை நாய்ஸ் கேன்சலேஷன் போடுறதுனால சவுண்டோடைய குவாலிட்டி அதோடைய மிட்ஸ் ஹைஸ்னுடைய ஏதாவது டிஃப்ரென்ஸாக இருக்கான்னு கேட்டீங்கன்னா அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. உங்களுக்கு நாய்ஸ் கேன்சலேஷன் நமக்கு போட்டுக்கிட்டு நீங்கள் பாட்டு கேட்டிங்கன்னா கொஞ்சம் அதாவது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நீங்கள் பாட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ அதனால வந்து சவுண்டுடைய அந்த அந்த டிம்பர் வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இதில் வந்து உங்களுக்கு இந்த கேமிங்காக லோ லேட்டன்சி மோட்லாம் கொடுத்துருக்காங்க. பட் எப்பயுமே நான் எல்லா வீடியோலும் சொல்றது ஒரே விஷயம் தான். நீங்கள் ஒரு கேமிங் பெரிய ப்ரொஃபஷனல் கேமரா இருந்தீங்க அப்படின்னா வயர்டு இயர்ஃபோன்ஸ் தான் உங்களுக்கு பெஸ்ட்டான ஆப்ஷன். பட் ஒரு சின்ன சின்ன ஒரு அமெச்சூர் கேம்ஸ் நம்ம விளையாடுறோம், ஒரு பொழுதுபோக்குக்கு ஒரு கேம் விளையாடுறேன்ப்பா அப்படின்னா தாராளமாக இதை லோ லேட்டன்சி மோடில் போட்டு நீங்கள் சூப்பராக நீங்கள் கேம் விளையாடலாம். பட் அது அது எனேபிள் எனேபிள் பண்ணுறதுக்காக எப்படி பண்ணணும் அப்படின்னா ஒரு ஆப் கொடுத்துருக்காங்க. ஸோ ஷியோமியோடைய இயர்பட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆப்பு. ஸோ இந்த ஆப்பில் உங்களுக்கு பேசிக்கான எல்லா ஃபங்க்ஷனாலிட்டிஸும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதை நாய்ஸ் கேன்சலேஷன் எனேபிள் பண்ணுறது, டிரான்ஸ்பரன்சி மோட் ஸ்விட்ச் பண்ணுறது, இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது தவிர இந்த இடத்துல அடிஷ்னல் ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து உங்களுக்கு லோ லேட்டன்சி மோடை எனேபிள் பண்ணலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதான். அதுக்கப்புறமா இந்த டச் கண்ட்ரோல்ஸை நம்ம மாற்றுறதுக்கான ஆப்ஷன்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கொடுக்கல. பட் டச் கண்ட்ரோல்ஸோடைய சென்சிட்டிவிட்டி நல்லா இருக்கு. ட்ரிபிள் டேப் பண்ணோம் அப்படின்னா நெக்ஸ்ட் பாட்டுக்கு போகிறது, டபுள் டேப் பண்ணோம் அப்படின்னா பாட்டை ப்ளே பண்ணுறது, பாஸ் பண்ணுறது, கால் அட்டன் பண்ணுறது, இது எல்லாத்துக்குமே உதவுது.
லாங் ப்ரெஸ் பண்ணி அப்படின்னா நாய்ஸ் கேன்சலேஷன், டிரான்ஸ்பரன்சி இதுக்கு எல்லாமே ஜம்ப் ஆகிக்குது. இதில் வந்து ஐபிஎக்ஸ் ஃபோர்க்கான வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்வெட்டோ தண்ணியோ மழையிலோ நனைஞ்சு லைட்டாக நீங்கள் நனைச்சிட்டீங்க அப்படின்னா இந்த இயர்ஃபோன்ஸுக்கு எந்த பாதிப்பும் வராது. பட் சார்ஜிங் கேஸ் வந்து தண்ணி படாமல் நீங்கள் பார்த்துக்குங்க. இதோட பேட்டரி லைஃப் பார்த்தோம்னா ஒரு six hours to seven hours உங்களுக்கு கிடைக்கும். ஒரு four to four four and half times நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு thirty to thirty two hours வரைக்கும் உங்களுக்கு பேட்டரி லைஃப் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதில் ப்ளஸ் பாயிண்ட்ஸ் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ப்ளஸ் பாயிண்ட் இதோடைய விலை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நல்ல ஒரு ப்ராடக்ட், நல்ல ஒரு பில்ட் குவாலிட்டியோட ஒரு டீசென்ட்டான ஒரு ஆடியோ குவாலிட்டியோட கொடுத்துருக்காங்க. நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்கிறது எல்லாமே ப்ளஸ் பாயிண்ட் தான். நெகட்டிவ் பாயிண்ட் அப்படிங்கிறப்போ இந்த அப்ளிகேஷனில் கொஞ்சம் டச் கண்ட்ரோல்ஸே அவங்க ஃபஸ்ட் கஸ்டமைஸ் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்லாம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இன்னுமே பெட்டராக இருந்திருக்கும். கொஞ்சம் பேஸ் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அதே மாதிரி அந்த சில இடங்கள்ல அந்த மிட்ஸோட கலங்கடிக்காமல் இருக்கிற மாதிரி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அங்கே ஒரு ஃபைன் டியூனிங்கில் ஸ்லைட்டாக மாறுதல்கள் பண்ணியிருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த ஃபைன் டியூனிங்கை சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஆப்ஷனுமே இந்த ஆப்லையும் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதுவுமே இன்னும் பெட்டராக இருந்திருக்கும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஆயிரத்தி ஐநூறு ப்ராடக்ட்ல நம்ம என்ன எதிர்பார்க்க முடியுமோ அதை அவங்க பூர்த்தி பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு இந்த விலைக்கு நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு இயர்ஃபோன்ஸ் tws வாங்கி நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட் இந்த Redmi five A. இதை வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அதை வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனுக்கு கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சினா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. அடுத்த பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களிடம் giridhar. நன்றி, வணக்கம்.